ஓகேங்களா? பேசிக் டைப் முடிச்சிட்டோம். சிக்ஸ்டீன் கொஷின்ஸ் கிட்ட பார்த்துருக்கோம். அதை ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானது. இப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம் இன்க்ரீஸ் பர்சன்டேஜ், டிக்ரீஸ் பர்சன்டேஜ். அதாவது ஒரு பொருளோட விலையில ஒருத்தவங்களோட ஹைட்டு, ஒருத்தவங்களோட வெயிட்டுன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் இவ்வளோ இருந்தது, அதை அதிகரிச்சதுக்கப்புறம் இவ்வளோ மதிப்பாக மாறினதுன்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை குறைஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ மதிப்பாக ஆயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. சொல்லிட்டு இப்போ அதனோட அதிகரிப்பு சதவீ சதவீதம் என்ன, இல்லை அதனோட குறைப்பு சதவீதம் என்ன, இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் என்ன, இல்லை டிக்ரீஸ் பர்சன்டேஜ் என்னன்றதை கேட்க போகிறாங்க. நம்மளால் அதை சொல்ல முடியும். பார்க்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஷின், ஒரு உலோகத்தின் விலை ரூபாய் நானூற்றி அறுபத்தி ஐந்திலிருந்து ரூபாய் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாக உயருகிறது எனில் அதன் விலை அதிகரிப்பு சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அதனோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னவா இருந்தது? நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயா இருந்திருக்கு. அது எவ்வளோ அதிகமாக இருக்கு? ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாயா அதிகரிச்சிருக்கு. எனக்கு அதிகரிப்பு சதவீதம் தான் வேணும் அப்படின்னா இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் கேட்குறாங்கன்னா, ஓகேவா, அதிகரிப்பு சதவீதம் கேட்குறாங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கோ அந்த value increase value by starting value. ஓகேவா? Original value original value into hundred. ஓகேவா? அதிகரிப்பு சதவீதம் வேணும்னா அதிகரிச்ச அதிகரித்த மதிப்பு டிவைடட் பை அதனோட ஆரம்ப மதிப்பு இன்ட்டு நூறுன்னு கொடுக்கணும். இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கிட்டா நம்ம எப்படி இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் சொல்லிடலாமா? நானூற்றி அறுபத்தஞ்சுலேருந்து ஐநூற்றி ஐம்பத்தெட்டு ஆயிருக்குன்னா அது எவ்வளவு ரூபாய் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லணுமா? அப்போ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணுமா? முப்பத்தி அஞ்சு, எண்பத்தி அஞ்சு, தொண்ணூற்றி மூணா? ஓகேவா? அப்போ தொண்ணூற்றி மூணு ரூபாய் அந்த உலோகத்தோட விலை அதிகரிச்சிருக்கு. அதுதான் அதிகரிப்பு மதிப்பு. எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு கேட்டால் நைன்டி த்ரீ ருபீஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இவங்க கேட்கறது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகி எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ நைன்டி த்ரீ ஸ்டார்டிங்கில் அதனோட மதிப்பு எது? நானூற்றி அறுபத்தி அஞ்சு தானே. ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுன்றது ஸ்டார்டிங் மதிப்பு கிடையாது, ப்ரெசென்ட்டாக இருக்கக்கூடிய வேல்யூ. அப்போ ஆரம்பத்தில் அது எவ்வளோ இருந்தது? நானூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாயா இருந்ததா? அந்த நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயை கீழே எடுத்துக்கிட்டு இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேவா? கேன்சல் பண்ணணுமா? மூணோட எதை பெருக்குனா அது அஞ்சா மாறுன்னு பார்க்கலாமா? சரியா? மூவஞ்சு வருங்களா? மூவஞ்சு பதினஞ்சு. நெக்ஸ்ட் பார்த்தா சரி மூ மூணு இன்ட்டு அஞ்சு கொடுத்து பார்க்கலாம். மூவஞ்சு பதினஞ்சு, மீதி ஒன்று ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, ஒன்று கூட்டினா என்னது நாற்பத்தி ஆறு. கரெக்டாக வந்துருச்சுங்களா? அப்போ இது ஒரு முறைனா இது எத்தனை முறை இருக்கும்? அஞ்சு முறை இருக்குங்களா? சரியா? அஞ்சு முறை இருக்கும். அப்போ இதை கேன்சல் பண்ணால் என்ன வரும்? Twenty percentage. அப்போ அதனோட ப்ரைஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு? டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லணும். ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ்ல நைன்டி த்ரீன்றது எவ்வளோ பர்சன்டேஜ் சொல்ல முடியுமான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஓரளவுக்கு முழு மதிப்பாக இருந்தால் டக்குன்னு வந்துடும். ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்ன்றது எவ்வளோ? டென் பர்சன்டேஜா?
இன்னொரு forty six point five percentage எடுத்தால் என்ன வரும்? அது ஒரு டென் பர்சன்டேஜ். ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன வரும்? நைன்ட்டி த்ரீயா? அப்போ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இப்படியும் சொல்லலாம். ஆனால் எப்பவுமே இதுதான் சரியாக வரும். ஏன்னா ஒரு சில மதிப்புகளை வந்து நம்மளால் முழுசாக சொல்ல முடியாது. இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து சொல்ல முடியாது. திடீர்னு செவன்டீன் பர்சன்டேஜாக இருக்கலாம், சிக்ஸ்டீன் பர்சன்டேஜாக இருக்கலாம், இல்லை நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக இருக்கலாம். அப்போது இந்த மெத்தட் எல்லாத்துக்கும் சரியாக வரும். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு ஓவியத்தின் விலை ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம்ல இருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரமாக உயருகிறது எனில் அதன் விலை அதிகரிப்பின் சதவீதம் என்னன்னு கேட்குறாங்களா? இன்க்ரீஸ் பர்சன்டேஜ், அதிகரிப்பு சதவீதம் கேட்டால் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்ல தெரியணுமா? அப்போ அந்த ரெண்டு ஆரம்ப மதிப்புக்கும் ப்ரெசென்ட்டாக இருக்கக்கூடிய வேல்யூக்கும் டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியணுமா? ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம்லேருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரமா மாறி இருக்கா? இப்போ இதுக்கான டிஃப்ரென்ஸ் என்னது? ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரமா மாறி இருக்கா? டிஃப்ரென்ஸ் என்ன வரும் அப்போ? நாற்பத்தி ரெண்டாயிரமா? ஓகேவா? அப்போ இன்க்ரீஸ் ஆன மதிப்பு எவ்வளவு? Forty two thousand. அதனோட ஸ்டார்டிங் வேல்யூ என்னது? ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்டா இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேவா? கேன்சல் பண்ணலாமா? மூணு ஜீரோக்கு மூணு ஜீரோ கேன்சல், இங்கே ஒரு ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ கேன்சலா? ரெண்டு முறையாக ஏழாவது வாய்ப்பாட்டில் ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டா, ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. அப்போ மூணு இன்ட்டு பத்து முப்பது சதவீதம் என்ன இருக்குது விலை? அந்த பெயிண்டிங்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Option B. இந்த இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் டிக்ரீஸ் பர்சன்டேஜும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டைப். எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு டைப். இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எடுத்தால் ப்ராஃபிட் பர்சன்டேஜோ லாஸ் பர்சன்டேஜோ கேட்பாங்கன்றது எவ்வளோ முக்கியமோ, இந்த பர்சன்டேஜில் இந்த மாதிரி இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் டிக்ரீஸ் பர்சன்டேஜ் கேட்கக்கூடிய ஒரு டைப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு type. Okay, next question. Next பாருங்க, ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை ரூபாய் தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து ரூபாய் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஐந்தாக உயர்கிறது எனில் விலை உயர்வு சதவீதம் என்னன்னு கேட்குறாங்களா? இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் தான் கேட்குறாங்க. முதல்ல அதுக்கு நமக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தெரியணுமா? தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயிலிருந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கான்? தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஐந்து ரூபாயா அதிகரிச்சிருக்கு. அப்போ எவ்வளோ ரூபாய் அதிகரிச்சிருக்கு? இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன வரும்? ஃபோர் பாயிண்ட் ஃபைவா? அப்போ நாலு புள்ளி ஐந்து ரூபாய் என்ன ஆயிருக்கு? அந்த பெட்ரோலோட ப்ரைஸ் ஒரு லிட்டருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கா? அப்போ இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு? Four point five divided by ஸ்டார்டிங்கில் அது எவ்வளோ இருந்தது? தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயாக இருந்தது, இன்ட்டு நூறுங்களா? இப்போ இதை கேன்சல் பண்ணலாமா? இதுக்கு எதுவும் ஸ்டாண்டர்டான வேல்யூஸ் இல்லை இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம்? Four point five into hundred பண்ணால் என்ன மாறுது? ஃபோர் ஃபிஃப்டியாக மாறுமா? டிவைடட் பை நைன்டி டூவா? இப்போ ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்னு இருக்குது, இன்ட்டு நூறால் பெருக்கிறோம். ஓகேவா? ஒரு பாயிண்ட் இங்கே தள்ளி வருமா? அதுக்கு ஒரு ஜீரோ போயிடுமா? ஆமாம் தானே? மீதி என்ன இருக்குது? இன்னும் ஒரு ஜீரோ இருக்கா? அப்போ ஃபார்ட்டி ஃபைவ் இன்ட்டு டென் பண்ணால் என்ன வரும்? Four fifty. சரியா? அதுதான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ என்ன பண்ணணும்? ஃபோர் ஃபிஃப்டி நைன்டி டூவால் டிவைட் பண்ணணுமா? டூ டேபிள்லேயும் போகும், அதுக்கு மேலே எந்த டேபிள்லையும் போகாது இல்லையா? அப்போ நம்ம நைன்டி டூவால் அப்படியே எடுத்துக்கலாமா? எத்தனை முறை இருக்கும் நைன்டி டூன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டைம்ஸ் இருக்குமா? இப்போ four into two eight, four into nine என்ன வரும்? தேர்ட்டி சிக்ஸா? ரிமைண்டர் எனக்கு ஒரு ஃபார்ட் ஃபிஃப்டி, இங்கே ஒரு ஃபார்ட்டியா?
தேர்ட்டி எயிட்னு இருக்குமா? அப்போ ஃபிஃப்டி வரும், எயிட்டி எயிட்னு இருக்குங்களா? ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்? எயிட்டி எயிட்ன்றது நைன்டி டூவால் கம்ப்ளீட் டிவைட் ஆகும். அப்போ பாயிண்ட் வச்சுட்டு ஜீரோ கொடுக்கலாமா? இப்போ எயிட்டி எயிட்டியில் நைன்டி டூன்றது எத்தனை முறை இருக்கும்? எயிட் டைம்ஸ் இருக்குமா? எயிட் டைம்ஸ் இருக்கும் இல்லையா? ஆமாம். அப்போ ஃபோர் பாயிண்ட் எயிட்டுன்றது நீங்கள் என்ன பண்ணுங்கள், eight eight two R sixteen metre ஒன்றுங்களா? Nine into eight seventy two, ஒரு ஒன் ஆட் பண்ணால் செவன்ட்டி த்ரீயா? சரியா? இப்போ ஃபோர் பாயிண்ட் எயிட்டுன்றது நம்மளோட ஆப்ஷனில் எங்கே இருக்கோ அதுதான் நம்மளோட ஆன்சர். இப்போ சப்போஸ் ரெண்டு ஆப்ஷன் ஃபோர் பாயிண்ட் எயிட்ல இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட்டும் டிவைட் பண்ணி பார்க்கணும். அப்போது எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அந்த பெட்ரோலோட price? Four point eight percentage increase ஆயிருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு கண்ணாடியின் விலை ரூபாய் நானூற்றி எழுபதில் இருந்து ரூபாய் ஐநூற்றி அறுபத்தி நான்காக உயருகிறது எனில் விலை அதிகரிப்பு சதவீதம் என்னன்னு கேட்குறாங்களா? அதனோட ப்ரைஸ் என்னவா இருக்கு? ஃபோர் செவன்ட்டிலிருந்து ஃபைவ் சிக்ஸ்டி ஃபோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு? ஒரு தேர்ட்டி, ஒரு சிக்ஸ்டி ஃபோர்னா நைன்டி ஃபோர் ருபீஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கா? அப்போ இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் வேணும்னா எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கோ அந்த மதிப்பு, ஸ்டார்டிங்கில் அதனோட மதிப்பு என்னது? நானூற்றி எழுபது ரூபாய் தானே. அப்போ நானூற்றி எழுபது ரூபாய் கீழே வரணும், இன்ட்டு நூறுங்களா? கேன்சல் பண்ணால் ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடுமா? நாற்பத்தி ஏழுன்றது ஒரு முறை, தொண்ணூற்றி நாலுன்றது நாற்பத்தி ஏழு இன்ட்டு ரெண்டு என்னது? தொண்ணூற்றி நாலு தானே. அப்போ டூ டைம்ஸா? அப்போ two into ten twenty percentage. Okay, அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அந்த கண்ணாடியோட விலை? இருபது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. நெக்ஸ்ட் கொஷின். நெக்ஸ்ட் பாருங்க, ஒருவரின் எடை எண்பது கிலோவிலிருந்து அறுபத்தி நான்கு கிலோவாக குறைகிறது எனில் அவரது எடையின் குறைவு சதவீதம். இது வரைக்கும் வந்து இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் பார்த்துட்டோம், அதிகரிப்பு சதவீதம் பார்த்துட்டோம். இப்போ குறைவு சதவீதம், குறைப்பு சதவீதம், டிக்ரீஸ் பர்சன்டேஜ் பார்க்குறோம். ஓகேவா? டிக்ரீஸ் பர்சன்டேஜ் ஃபார்முலான்னு மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். டிக்ரீஸ் பர்சன்டேஜ் ஈக்குவல் டு எவ்வளோ மதிப்பு குறைந்திருக்கும், ஓகேவா? Decrease value divide by starting value, ஓகேவா? ஒரிஜினல் மதிப்பு, அதாவது ஆரம்ப மதிப்பு இன்ட்டு ஹண்ட்ரட்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? அதாவது குறைவு சதவீதம் என்பது எவ்வளவு மதிப்பு குறைந்துள்ளதோ, குறைவு டிவைட் பை அதனோட ஆரம்ப மதிப்பு இன்ட்டு நூறு ஞாபகம் வச்சுக்கலாம். பார்க்கலாமா? அவரோட கிலோ ஸ்டார்டிங்ல எயிட்டி கேஜியாக இருந்திருக்கு, அதுல இருந்து அவர் எவ்வளோ குறைஞ்சிருக்காரு? அறுபத்தி நாலு கிலோவா குறைஞ்சிருக்காரு. ஓகேவா? இங்க இந்த இடத்துல கவனிக்கணும், அறுபத்தி நாலு கிலோ குறைஞ்சிருக்காரா இல்லை அறுபத்தி நான்கு கிலோவா மாறி இருக்காரா? நீங்க அறுபத்தி நான்கு கிலோவாக குறைகிறதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அறுபத்தி நாலு கிலோ குறையல. அப்போ அறுபத்தி நாலு கிலோ குறைஞ்சிருந்தா எண்பதுல அறுபத்தி நாலு கழிச்சு பதினாறு கிலோ தான் அவர் இப்ப இருக்காருன்னு சொல்லணும். இல்லை, அவர் எண்பது கிலோல இருந்து அறுபத்தி நான்கு கிலோவாக ஆகியிருக்காருன்னா இப்போ அவரோட ப்ரெசன்ட் வெயிட் என்னது? Sixty four K G. அப்போ டிஃப்ரென்ஸ் எயிட்டிக்கும் சிக்ஸ்டி ஃபோருக்கும் டிஃப்ரென்ஸ் என்னது? சிக்ஸ்டீனா? சரியா? இப்போ நம்ம என்ன சொல்லணும்? சிக்ஸ்டீன் கேஜின்றது எயிட்டி கேஜியில் எவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லணுமா? இதை பார்க்கும்போதே நம்ம சொல்லலாம் எயிட்டுன்றது டென் பர்சன்டேஜ், அப்போ சிக்ஸ்டீன்ன்றது டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னு சொல்லலாம். ஃபார்முலாவில் கொடுத்தா எவ்வளோ குறைஞ்சிருக்காரு? பதினாறு கிலோ குறைஞ்சிருக்காரு. ஸ்டார்டிங்கில் எவ்வளோ கிலோ இருந்தார்? எண்பது கிலோ இருந்தார். இன்ட்டு நூறுங்களா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு எட்டு எட்டு ரெண்டு எட்டு பதினாறா? அப்போ ரெண்டு இன்ட்டு பத்து இருபது பர்சன்டேஜ். ஓகேவா? அவரோட வெயிட் எவ்வளோ குறைஞ்சிருக்கு? டுவெண்ட்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் கொஷின். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு பலகையின் நீளம் நூறு சென்டிமீட்டரிலிருந்து எண்பத்தி ஆறு சென்டிமீட்டராக குறைகிறது அப்படின்னா குறைக்கப்பட்ட நீளத்தின் சதவீதம். அந்த போர்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நூறு சென்டிமீட்டர் லென்த் இருந்திருக்கு. அதை என்ன பண்ணிட்டாங்களா? எண்பத்தி ஆறு சென்டிமீட்டராக குறைச்சிருக்காங்க. எண்பத்தி ஆறு குறைக்கல. ஓகேவா? அப்போ எயிட்டி சிக்ஸ்ன்றது இப்போ ப்ரெசென்ட்டாக இருக்கு. அப்போது எவ்வளோ குறைஞ்சிருக்கு? பதினாலு சென்டிமீட்டர் குறைஞ்சிருக்கா. டிஃப்ரென்ஸ் எடுக்கிறோம். ஓகேவா? நூறுக்கும் எண்பத்தி ஆறையும் கழிச்சா, நூறுலேருந்து எண்பத்தி ஆறு கழிச்சா என்ன கிடைக்கும் நமக்கு? பதினாலு கிடைக்கும் இல்லையா? அப்போ பதினாலு சென்டிமீட்டர் குறைச்சிருக்காங்க. இப்போ நூற்றுல பதினாலு பர்சன்டேஜ்ன்றது தானே நம்ம எவ்வளோன்னு சொல்ல போகிறோம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் நூறுன்னு இருந்தது, நூறில் பதினாலு குறைச்சிருக்காங்க. அப்போ நூறில் பதினாலுன்றது எவ்வளோ பர்சன்டேஜ் கேட்டால் என்னன்னு சொல்லணும்? இதுக்கு சால்வ் பண்ணவே கூடாது. பதினாலு பர்சன்டேஜ்ன்றது தான் அவங்க அந்த போர்டர் லென்த்தில் குறைச்ச லென்த்தோட பர்சன்டேஜ். ஓகேவா? அப்போ நூறில் முப்பது சதவீதம்ன்றது எவ்வளோ மதிப்பு? முப்பது தானே. ஓகேவா? இப்போ நூறில் பதினெட்டுன்றது எவ்வளோ பர்சன்டேஜ்னு கேட்டால் என்ன சொல்லணும்? பதினெட்டு பர்சன்டேஜ். இது மாதிரி தான். ஓகேவா? இப்போ நூறில் ஐம்பதுன்றது எவ்வளோ பர்சன்டேஜ் கேட்டால் ஐம்பது பர்சன்டேஜ். அந்த மாதிரி எப்பவுமே இந்த மாதிரி ஈஸியான ஒரு கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. இங்கே போய் நம்ம நூறுக்கு திரும்ப அது மாதிரி ஃபார்முலாக்குள்ளே போட்டு சொல்லணும். நூறில் என்ன பர்சன்டேஜ் கொடுக்குறாங்களோ அதுதான் அதனோட மதிப்பு. என்ன மதிப்போ அதுதான் அதனோட பர்சன்டேஜ். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின். இது பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான மாடல். இது பர்சன்டேஜ் வச்சே நம்ம சொல்லலாம். ஒரு பொம்மை கார் ஒன்றினை நூற்றி முப்பத்தைந்து ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. எவ்வளோக்கு விற்றுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றுருந்தா அவருக்கு எவ்வளோ அங்கே ப்ராஃபிட்னு கேட்குறாங்களா? இப்போ எவ்வளோ இங்கே அதிகமாக விற்றுருக்காரு அவர்? பதினஞ்சு ரூபாய் அதிகமாக விற்றுருக்காரா? அப்போ பதினஞ்சு ரூபாய் தானே அவருக்கு ப்ராஃபிட். அப்போ எவ்வளோ ப்ராஃபிட்? அந்த பொம்மையோட ஆரம்ப விலை, வாங்கிய விலை, காஸ்ட் ப்ரைஸ் எல்லாமே எதுவாக இருந்தாலும் கீழே கொடுப்போமா? ஒன் தேர்ட்டி ஃபைவ் கீழேவா இன்ட்டு ஹண்ட்ரடா? கேன்சல் பண்ணலாமா? மூணு முறை இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழுங்களா? ஒரு முறை ஒன்பது முறையா? மூணாவது வாய்ப்பில் அடிச்சா ஒன் பை நைனுக்கு ஈக்குவலான பர்சன்டேஜ் என்னன்னு நம்ம பார்த்தோம் ஃப்ராக்ஷனில். கீழே நைனு இருந்தாலே மேலே கூடிய வேல்யூவை லெவனால் பெருக்கணுமா? ரெண்டு முறை எழுத போகிறோமா? ஒரு பாயிண்ட் வச்சுட்டு லெவன் பாயிண்ட் லெவன், அதாவது one one percentage. Answer option B. Okay, next question. சரியா? நெக்ஸ்ட் பாருங்க, sixteen percentage of a number is forty, then find the நம்பர்னு கேட்குறாங்களா? ஒரு எண் என்னன்னு தெரியாது, ஆனால் அதனோட பதினாறு சதவீதம் தான் எவ்வளோவா?
நாற்பதுனா அப்போ அந்த எண் என்னன்னு கேட்குறாங்களா? பதினாறு சதவீதம் நாற்பது, அந்த எண் என்னன்னு தெரியல. நம்ம நம்ம நூறுன்னு எடுத்துப்போமா? பர்சன்டேஜில் எப்பவுமே முழு மதிப்பு நம்ம என்ன தான் எடுத்துப்போம், நூறு சதவீதம் தானே எடுத்துப்போம். அப்போ எனக்கு இந்த நூறு சதவீதம் தான் எவ்வளவுன்னு தேவை. சரியா? பர்சன்டேஜ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு மதிப்பு தெரியல அப்படின்னா அது நம்ம எப்பவுமே ஹண்ட்ரட் தான், அது முழு மதிப்பு நூறுன்னு எடுத்துக்கிட்டு நம்ம ஆன்சரை கொண்டு வரலாம். சரியா? இப்போ இதை பாக்ஸ் மெத்தட்னு சொல்லுவாங்களா? எனக்கு எக்ஸோட மதிப்பு தான் வேணும்னா இதை ரெண்டையும் கிராஸ் பெருக்கல் பண்ணிக்கலாமா? நூறு இன்ட்டு நாற்பது டிவைடட் பை இங்கே தனியாக ஒரு மதிப்பு இருக்கு இல்லையா, அதை கீழே கொண்டு வந்துடும். பர்சன்டேஜ் நான் எடுக்கலையே, நம்பர் மட்டும் எடுத்திருக்கீங்கன்னா இங்கே நூறு பர்சன்டேஜ் வந்திருக்கும், இங்கே சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வந்திருக்கும். எடுத்திருந்தா இந்த பர்சன்டேஜுக்கும் இந்த பர்சன்டேஜுக்கும் கேன்சல் ஆகிடும். அதனால் நம்ம வேல்யூ மட்டும் எடுத்துக்கலாம். Hundred into forty divide by சிக்ஸ்டீனா, இந்த நாலாவது எப்போ லட்சம் நாங்க நாங்க பதினாறு, பத்து நாங்க நாற்பதுங்களா? ஒரு நாள் நாலு, இருபத்தி அஞ்சு நாள் எவ்வளோ? நூறுங்களா? அப்போ எக்ஸோட மதிப்பு என்னது? Two fifty. சரியா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. சரியா? இந்த பாக்ஸ் மெத்தட் நிறைய இடத்துல பர்சன்டேஜில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட மதிப்பு இவ்வளோதான் சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லை ஒரு கார் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்கலாம். சரியா? நெக்ஸ்ட் கொஷின் நெக்ஸ்ட் பாருங்க. ஒரு ஸ்கூட்டரின் விலை இருபது சதவீதம் குறைக்கப்பட்டதால் அதன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரமாக உள்ளது அப்படின்னா அதன் தொடக்க விலை என்னன்னு கேட்குறாங்களா? இப்போ பார்க்கணும். அதனோட விலை என்ன இருக்கா? இருபது சதவீதம் குறைஞ்சதுனால தான் அது எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயா மாறி இருக்கு. அப்புறம் அதனோட பர்சன்டேஜ் என்னன்னு சொல்லணும். ஸ்டார்டிங்ல ஹண்ட்ரட் இருக்கும், இதுல இருபது சதவீதம் குறைஞ்சிச்சுன்னா இருபதை கழிச்சிடணுமா? கழிச்சா என்ன வரும்? எயிட்டி பர்சன்டேஜா? எயிட்டி பர்சன்டேஜ் தான் என்னது? Seventy two thousand. அப்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆரம்ப விலைன்னா அது நூறு சதவீதமாக இருந்திருக்குமா? அப்போ நூறு சதவீதம் எவ்வளோன்னு வேணுமா? இப்போ X equal to hundred into இதை ரெண்டையும் கிராஸ் பெருக்கல் பண்ணிக்கணுமா? Seventy two thousand divide by eighty கீழே வருமா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? ஒரு எட்டு எட்டு ஒன்பது எட்டு எழுபத்தி ரெண்டா, இந்த ரெண்டு ஜீரோ அப்படியே மேலே சேர்த்துக்கலாமா? அப்போ ஹண்ட்ரட் இன்ட்டு நைன் பண்ணால் என்ன வரும்? Ninety thousand. அப்போ ஆரம்பத்தில் அந்த ஸ்கூட்டரோட விலை என்ன இருந்திருக்கும்? தொண்ணூறாயிரம் ரூபாயா இருந்திருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முப்பது குறுந்தகடுகளின் விலை ரூபாய் நூத்தி நாற்பது எனில் இருபத்தி நான்கு குறுந்தகடுகளின் விலை என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னு பாருங்களேன். முப்பது பீஸோட ப்ரைஸ் தான் நூற்றி நாற்பது ரூபாய்னா எனக்கு என்ன வேணும்? இருபத்தி நாலு பீஸோட ப்ரைஸ் வேணுமா? இப்போ இருபத்தி நாலு பீஸோட ப்ரைஸ் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா? ஓகேவா? அப்போ எனக்கு எக்ஸோட மதிப்பு வேணும்னா இது ரெண்டு கிராஸ் பெருக்கல் பண்ணிக்கலாமா? இருபத்தி நாலு இன்ட்டு நூற்றி நாற்பது டிவைடட் பை இங்கே இருக்கக்கூடிய வேல்யூ நம்ம என்ன பண்ணுவோம்? கீழே கொடுத்துருவோமா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணலாமா? ஒரு மூணு மூணு எட்டு மூணு இருபத்தி நாலுங்களா? அப்போ எட்டு இன்ட்டு பதினாலு பண்ணோமா? எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, மீதி ஒரு மூணா, எட்டு ஒன்று எட்டு, எட்டோட மூணை கூட்டினா என்ன ஒரு பத்து, பதினொன்னா. அப்போது இருபத்தி நான்கு குறுந்தகடுகளோட விலை என்ன வந்திருக்கும்? நூற்றி பன்னெண்டு ரூபாயா இருந்திருக்குமா? சரியா? இந்த மாதிரி டைப் இந்த இப்போ பார்த்தாலே இந்த மூணு கொஷின் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பாக்ஸ் மெத்தட் நிறைய இடத்துல யூஸ் ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் நெக்ஸ்ட் பாருங்க, ஒருவர் கொடுக்கப்பட்ட தேதிக்குள் மின் கட்டணத்தை செலுத்தினால் ஐந்து சதவீதம் தள்ளுபடி பெறுகிறார். அவருக்கு மின் கட்டணத்தில் ரூபாய் முன்னூத்தி ஐம்பது குறைகிறது எனில் மொத்த மின் கட்டண தொகை என்னன்னு கேட்குறாங்க. அதாவது ஒருத்தவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட இபி பில், ஓகேவா, மின் கட்டண தொகையை செலுத்துறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தேதி கொடுப்பாங்க இல்லையா, அந்த தேதிக்குள்ள செலுத்திட்டா அஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அவர் கரெக்டான தேதிக்குள்ள கட்டினதுனால அவருக்கு என்னவா இருக்கு, அவரோட பில் அமௌண்ட்ல முந்நூற்றி ஐம்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு அப்படின்னா அவருக்கு மொத்தமாக அந்த மின் கட்டண பில் ஸ்டார்டிங்ல எவ்வளவா இருந்திருக்கும் இந்த குறைப்புக்கு முன்னாடின்னு கேட்குறாங்களா? சரியா? அவருக்கு அஞ்சு பர்சன்டேஜ் தானே டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க. அப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த அஞ்சு பர்சன்டேஜ்க்கான மதிப்பு தானே முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தானே? அஞ்சு பர்சன்டேஜ்க்கான மதிப்பு தான் என்னது? Three fifty rupees. அப்போ அந்த மின் கட்டண தொகை எனக்கு வேணும்னா நான் எவ்வளோ கண்டுபிடிக்கணும்? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணுமா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தான் எவ்வளோன்னு சொல்ல போகிறோம். அப்போ X equal to hundred into three fifty divide by ஃபைவுங்களா? ஒரு அஞ்சு அஞ்சு ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சா, ஒரு ஜீரோ அப்படியே ஆட் பண்ணிக்கலாமா? ஹண்ட்ரட் இன்ட்டு செவன்ட்டி பண்ணால் என்ன வரும்? Seven thousand. ஓகேவா? அப்போ அவரோட இபி பில் அமௌண்ட் என்னது? Seven thousand rupees. Okay, next question. Next பாருங்க, ஒரு எண்ணிலிருந்து நாற்பது, அதாவது ஒரு எண்ணின் நாற்பது சதவீதத்தில் இருந்து நாற்பதை கழித்தால் நாற்பது கிடைக்கிறது எனில் அந்த எண் என்ன? இது ரொம்பவே ஈஸியான கொஸ்டின். சரியா? ஒரு எண்ணு என்ன இருக்குன்னு தெரியாது, அந்த எண்ணோட ஃபார்ட்டி பர்சன்டேஜ். ஓகேவா? அப்போ எக்ஸ் இன்ட்டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். ஓகேவா? Forty percentage of a number, இதுலேருந்து நாற்பதை கழிச்சா மீதி என்ன இருக்கா? நாற்பது இருக்குன்னு சொல்கிறாங்களா? அப்போது அந்த எண்ணோட நாற்பது சதவீத மதிப்பு என்ன வந்திருக்கும்? இந்த நாற்பதையும் இந்த நாற்பதையும் கூட்டினால் அதுதானே அந்த எண்ணோட நாற்பது சதவீத மதிப்பு. அப்போ அந்த எண்ணோட ஃபார்ட்டி பர்சன்டேஜ்ன்றது எதுக்கு ஈக்குவல்? எயிட்டிக்கு ஈக்குவலா? இப்போ ஃபார்ட்டி பர்சன்டேஜ்ன்றது எதுக்கு ஈக்குவல்? எயிட்டிக்கு ஈக்குவலா? இந்த ஃபார்ட்டி இந்த பக்கம் கொண்டு போனால் மைனஸ்ன்றது அந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஆகும். அப்போது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் எக்ஸ்ன்றது எவ்வளோ? எயிட்டின்னு கிடைச்சிருமா? அப்போது நாற்பது சதவீத மதிப்பு எண்பதுனா எனக்கு அந்த எண் வேணும். அப்போ நூறு சதவீதம் எவ்வளோ நான் கண்டுபிடிக்கணுமா? ஓகேவா? அப்போ X equal to hundred into eighty divide by ஃபார்ட்டிங்களா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சலாக ஒரு முறை ரெண்டு முறையா? அப்போ அந்த எண்ணுன்றது என்னவா இருந்திருக்கும்? இரநூறா இருந்திருக்குமா? ஆப்ஷன் பி தான் நம்மளோட answer. Okay, next question. Next பாருங்க, ஒரு எண்ணுடன் ஐந்து சதவீதத்தை அதிகரித்து அதே எண்ணை பதினைந்து சதவீதம் குறைப்பதால் ஏற்படும் வித்தியாசம் ஒன்பது எனில் அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அந்த எண் என்னன்றது நம்ம கிட்ட சொல்லலை, அதோட மதிப்பு என்னன்றது நம்ம கிட்ட சொல்லலை. அப்போ அந்த எண் எனக்கு என்னன்னே தெரியாது. நான் என்ன பண்ண போறேன், ஒன்று எக்ஸ்ன்னு எடுத்து கொண்டு வருவேன். இங்கே என்ன சொல்றாங்கன்னா அந்த எண்ணோட அஞ்சு சதவீதம் அதிகரித்து பதினைந்து சதவீதத்தை குறைத்துன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ நான் அந்த எண்ணை என்னன்னு எடுத்துக்கிறேன்?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு எடுத்துக்கிறேன். ஓகேவா? இதுதான் அந்த எண். இப்போ இந்த எண்ணோட அஞ்சு சதவீதத்தை கூட்டியிருக்காங்களா, அதிகரிச்சிருக்காங்களா? அப்போ அந்த எண்ணோட அஞ்சு சதவீதத்தை அதிகரித்தா அது நூற்றி ஐந்து சதவீதமாக மாறுமா? இப்போ அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க, அதே எண்ணை பதினைந்து சதவீதம் குறைச்சிருக்காங்களா? அப்போ ஹண்ட்ரட்ல ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் லெஸ் பண்ண என்னவா மாறுது? ஃபிஃப்டீன் கழிச்சா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜா? இப்போ இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் தான் என்னன்னு சொல்றாங்க, ஒன்பதுன்னு சொல்றாங்களா? அப்போ இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்னது? ஒன் not ஃபைவ்க்கும் எயிட்டி ஃபைவ்க்குமான டிஃப்ரென்ஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தானே. ஓகேவா? இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் என்னது? நைன். அப்போது அவங்க அந்த எண் கேட்டால் எனக்கு என்ன வேணும்? அந்த எண் வேணுமா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேணும் இல்லையா? இப்போ எனக்கு என்ன வேணும்? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தான் வேணும். ஓகேவா? டுவெண்ட்டியை என்ன பண்ணால் ஹண்ட்ரடாக மாறும்? ஃபைவால் பெருக்கினா ஹண்ட்ரடாக மாறுமா? டுவெண்ட்டி இன்ட்டு ஃபைவ் என்னது? ஹண்ட்ரடா? அப்போ நைன் இன்ட்டு ஃபைவ் என்ன வரும்? ஃபார்ட்டி ஃபைவா? அப்போ அந்த எண் என்னது? ஃபார்ட்டி ஃபைவ். இல்லை, இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு வச்சுட்டு நம்ம பாக்ஸ் மெத்தட் போடுவோம்ல, x equal to hundred into nine by டுவெண்ட்டின்னு பண்ணுவோம் இல்லையா? இப்படி பண்ணாலும் எக்ஸோட மதிப்பை நம்ம சொல்லிடலாம். சரியா? நெக்ஸ்ட் கொஷின் இங்கே பாருங்க. ஒரு பெட்டகத்தில் மொத்தம் நூற்றி எண்பது சோப்புகள் உள்ளன. அதில் ப நாற்பத்தி ஐந்து சோப்புகள் பயன்படுத்த விட்டது என்னையில் மீதியுள்ள சோப்புகளின் சதவீதம் என்னன்னு சொல்றாங்க. ஒரு பாக்ஸ்ல மொத்தமாக நூற்றி எண்பது சோப்பு இருக்கு. அதுல நாற்பத்தி அஞ்சு சோப்பை யூஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நூற்றி எண்பதுல நாற்பத்தி அஞ்சு போச்சுன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு சோப்பு அந்த பாக்ஸ்ல இருக்குமா? அப்போ அந்த நூற்றி முப்பத்தஞ்சு சோப்பு நூற்றி எண்பது சோப்பில் எவ்வளோ பர்சன்டேஜ்னு கேட்குறாங்க. நம்மளால சொல்ல முடியுமா? ஸ்டார்டிங்கில் ஒன் எயிட்டி சோப்ஸ் இருந்தது. அதில் எவ்வளோ சோப்பு யூஸ் பண்ணிட்டாங்க? நாற்பத்தஞ்சு சோப்பை யூஸ் பண்ணிட்டா. அப்போ ஒன் எயிட்டியில் ஃபார்ட்டி ஃபைவ் போச்சுன்னா என்ன வரும்? ஒன் தேர்ட்டி ஃபைவ் சோப்ஸ் தான் இப்போ அந்த பாக்ஸில் என்ன இருக்குது? ரிமைனிங் இருக்கா? அப்போது என்ன தேவையோ அது மேலே, எதனோட பர்சன்டேஜ் எனக்கு தேவை? ரிமைனிங் இருக்கக்கூடிய சோப்போட பர்சன்டேஜ் தானே தேவை. அப்போ அது மேலே. அது ஸ்டார்டிங்கில் அங்கே எவ்வளோ இருந்தது அது எப்போவுமே கீழே. ஒன் எயிட்டியா இன்ட்டு ஹண்ட்ரட். சரியா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? மேலே இருக்க நம்பரும் கீழே இருக்க நம்பரும் நைன் டேபிளில் வருமா? ஏன்னா இதை ஆட் பண்ணாலும் நைன். இங்கே பாருங்கள், five plus three plus one நைனா? அப்போ ரெண்டுமே நைன் டேபிளில் வரும்னு எனக்கு தெரியுமா? கேன்சல் பண்ணலாமா? ரெண்டு ஒன்பது பதினெட்டு, ஒரு ஒன்பது ஒன்பதா? ரிமைண்டர் ஃபோர் இருக்குமா? ஃபார்ட்டி ஃபைவ்ல எத்தனை நைன் இருக்கும்? ஃபைவ் டைம்ஸ் இருக்குமா? ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்தா? பதினஞ்சு இன்ட்டு அஞ்சு பண்ண என்ன வரும்? எழுபத்தி அஞ்சா? அப்போ அந்த பாக்ஸில் ரிமைனிங் இருக்கக்கூடிய சோப்போட பர்சன்டேஜ் என்னது? Seventy five percentage. ஓகேவா? புரியுதுங்களா? இங்கே நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மீதி இருக்கக்கூடிய சோப்புகளின் சதவீதம், ரிமைனிங் சோப்போட பர்சன்டேஜ் தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதே மாதிரியான ஒரு கொஷின் நெக்ஸ்ட் வரும். அதை நீங்கள் பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்க. சரியா? அதே சேம் தான். சரியா? ஒரு பெட்டகத்தில் மொத்தம் எண்பது சோப்புகள் உள்ளன. அதில் ஐம்பத்தி ஆறு சோப்புகள் பயன்படுத்த பயன்படுத்தப்பட்டுவிட்டது எனில் மீதியுள்ள சோப்புகளின் சதவீதம் என்ன? நம்ம லாஸ்ட்டாக பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் ஒரு எண் இரநூறிலிருந்து நூற்றி ஐம்பதாக குறைக்கப்பட்டால் குறைப்பு சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்களா? டிக்ரீஸ் பர்சன்டேஜ் கேட்குறாங்க. அந்த எண் ஸ்டார்டிங்ல என்ன வருது? இரநூறா இருந்தது, இப்போ என்னவா குறைஞ்சிருச்சா? நூற்றி ஐம்பதாக குறைந்தது. ஓகேவா? நூற்றி ஐம்பது குறைந்தது அப்படின்னா இதுல இருந்து நூற்றி ஐம்பது குறைச்சி இப்போ இப்போ என்னவா இருக்குன்னு சொல்லணும், ஐம்பதா இருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ என்ன சொல்றாங்க? நூற்றி ஐம்பதாக. ஓகேவா? டூ ஹண்ட்ரட் டூ அது என்னவா மாறிடுச்சு? ஒன் ஃபிஃப்டியாக மாறிடுச்சு. அப்போ இப்போ என்னவா இருக்கு? ஒன் ஃபிஃப்டியாக இருக்கு. அப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு? ஐம்பது குறைஞ்சிருக்கா? இதுக்கான டிஃப்ரென்ஸ். ஓகேவா? அப்போது டிக்ரீஸ் பர்சன்டேஜ் எனக்கு வேணும்னா எவ்வளோ டிக்ரீஸ் ஆயிருக்கு? ஃபிஃப்டியா. ஸ்டார்டிங்கில் எவ்வளோ இருந்துச்சு? டூ ஹண்ட்ரட் இன்ட்டு ஹண்ட்ரடா. ஓகேவா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணலாமா? ஒரு முறை இருபத்தி அஞ்சு முறையா? அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஆயிருக்கு? அந்த எண் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஆயிருக்கு. சரிங்களா? இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் டிக்ரீஸ் பர்சன்டேஜ் பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சு. இது வரைக்கும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானது. சரி, ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு டைப், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.